இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு உடம்ப கூலிங்காக்கிறதுக்காக நாங்கள் வந்த இடம் தான் கரும்பு கடையில் லொக்கேட் ஆகிக்கிற உங்கள் ஜிகர்தண்டா கடை. கரும்பு கடைக்குள்ளே நுழைஞ்ச உடனே 4 கடை தள்ளி பெருசாக ஜிகர்தண்டா கடைன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இந்த குடிக்கிறதுனால என்னென்ன பலன்கள்னு சொல்லிட்டு முன்னாடியே போர்டில் எழுதி வச்சுருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. 1988லேருந்து ரன் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இவங்க கலக்கிற ஸ்டைலே செமையாக இருந்துச்சு. அவ்வளோ டெம்டிங்காக இருந்துச்சு. கலக்கும் போதே குடிக்கணும்னு கலர் கலராக பிசின் வந்துட்டு ஃப்ளேவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. சாதா ஜிகர்தண்டா 20 ரூபாய்க்கும் ஸ்பெஷல் ஜிகர்தண்டா 30 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. பார்சலும் அவைலபிளாக இருக்குதுங்க ரெண்டுக்குமே. ஒன் ஆஃப் the best ட்ரிங்க்குன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் அந்த பக்கம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்தி. உங்களுக்கு யார் கூடயாவது போகணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணி விட்டு போகலாமான்னு கேளுங்க. அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
Your device battery is 10%. Please plug in the charger.